சிற்றம்பலம் என்பது சிறிய அம்பலம். சிறிய அம்பலம் என்று சொன்னால் அது அமைப்பில் சிறியது. இறைவனை பிரிக்க இயலாது. சொல்லுவாங்க உபனிஷதத்தில், பூரணம். பூரணத்தில் இருந்து ஒரு துண்டை பிரித்து எறிஞ்ச வேண்டாலும் அது பூரணமாக தான் இருக்கும். அது மாதிரி இந்த படைப்பில் இருந்து ஒரு துண்டை பிச்செறிஞ்சாலும் இந்த பெரிய படைப்பில் இருக்கிற அத்தனை மூலகங்களும் அந்த சின்ன படைப்பில் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அது மாதிரி இறைவன் எப்படி நீங்கள் பிரித்து பார்த்தாலும் அதில் அவர் முழுமையாக தான் இருப்பார். அப்படி அவர் முழுமையாக இருக்கிற சிறிய அம்பலம் நம்முடைய நெஞ்சுக்குள்ளே இருக்குது. அதுதான் சிற்றம்பலம். அதை புனிதமானது புண்ணியமானது என்ற பொருளில் திருவச்சேற்று திருச்சிற்றம்பலம் என்று சொல்கிறோம். அந்த திருச்சிற்றம்பலம் தான் தில்லையில இருக்குது பேரம்பலமா என்கிறதுனால திருச்சிற்றம்பலம் என்று சொன்னோன்னே தில்லை அம்பலம் என்று சொல்லுவாங்க. பதிலுக்கு திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். நமச்சிவாய்.
அம்பலம் என்றாங்க.
அம்பலம் என்றால் வெளி. அம்பலம் என்றால் வெளி. எதையும் ரகசியமாக வைத்துக் கொள்வதில்லை. அந்த வெளியிலே அவர் இருந்து ஆடுறது. அந்த அம்பலத்துக்கு கூரை எல்லாம் இருக்கலை ஆரம்பத்தில். இப்பவும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை அந்த ஓட்டை திறந்து சாமி மேலே ஆகாயமும் சூரிய ஒளியும், ஆகாயம் தெரியும்படியும் சூரிய ஒளி விழும்படியும் காண்பிப்பாங்க. ஏனென்று சொன்னால் அவர் எந்த கூரைக்கும் கீழே இல்லாதவர். அம்பலம் என்கிறது வெளி. அதனால் அந்த வெளிப்படையாக அவர் நின்று ஆடுற இடம் ஒரே இடம் சிதம்பரம்.
திருன்னா
திரு என்றால் புனிதமானது.
இறைவன் என்று குறிக்குமாங்க.
புனிதமானது.
புனிதமானது. சிற்றம்னா
சிறு அம்பலம், சிற்றம்பலம்.
சிறு அம்பலம், சிற்றம்பலம். அது
சிறு சிறு அரசு, சிற்றரசு.
அது நெஞ்சுக்குள்ளே இருக்கிறது தான் சிற்றம்பலம் என்று
சொல்றது.
சரி.
ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளே இருக்கிறது சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். அதனால தான் தேவாரத்தை திருமுறையை ஓத ஆரம்பிக்கும் போது முதல்ல திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி ஆரம்பித்து முடிக்கும் போதும் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி முடிக்க வேணும் என்று பெரியோர்கள் வகுத்திருக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி நம்முடைய நெஞ்சை நினைச்சு, நெஞ்சுக்குள்ளே இருக்கிற இறைவனை நினைச்சு பாட ஆரம்பிக்கணும். திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி அந்த நெஞ்சுக்குள்ளே இருக்கிற இறைவனை நினைச்சு வணங்கி முடிக்கணும்.